அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே 11ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை. விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, சதுர்த்தசி திதி, வளர்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 11, 12 இந்த 2 நாட்கள், 13 இந்த 3 நாட்களுமே கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். பயங்கரமான மழை பெய்யலாம், அதிகமான உஷ்ணம் இருக்கலாம், ஒரு சில இடங்கள்ல தீ விபத்துக்கள் நடக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால ஒரு ஃபோர்ஸா ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவு கொஞ்சம் பிரச்சனைகள் வாக்கு. ஆனா என்னன்னா இன்றைய நாள் இன்னைக்குலேருந்து ஒரு 2-3 நாளுக்குள்ள உட்காந்து இந்த பஞ்சாயத்து பேசி எல்லாம் முடிச்சிருவாங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கான இஷ்யூஸுக்கான பஞ்சாயத்து பேசக்கூடிய நாட்களாக அடுத்த 3 நாட்கள் இருக்கப்படும். அதாவது நேத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த 3 நாளுக்குள்ள இந்த பஞ்சாயத்தெல்லாம் பேசி ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் கடவுளுடைய பிராப்தம் எப்படி இருக்கோ அப்படிதான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும்.
ஸோ இந்த நாள் யாரெல்லாம் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும், கவனமாக இருக்கணும்னு கேட்டால் துலாம் ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், பார்த்துக்கணும். யாருக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, கடகத்துக்கு. யாருக்கெல்லாம் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா Kanni, Magaram, ரிஷபம். யாரெல்லாம் இன்றைய நாள் வந்து பிரயாணங்கள்ல, வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் பெட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல communication is also one of the important aspect. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்றதுல மெயினாக தனுசு, அடுத்தது Simmam, மூணாவது மேஷம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் போர் மட்டும்தான் நடக்காது, அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன் நடக்கும். நான் இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கம்முன்னு எங்கேயாவது வெளியே போயிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ப்ரெஷர் தான். தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ ஏதாவது ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தேவையில்லாத சிக்கல்கள், வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வயிறு உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனை, சாப்பாடு செரிமானம் ஆகாம இருக்கிறது, வயிறு உஷ்ணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஆனா இன்னொரு 3-4 நாள் தான், அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கெல்லாம் கொண்டாட்டம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நிறைய ப்ரெஷர்லாம் கிளியர் ஆயிடும், நல்லா இருப்பீங்க. தேவையில்லாத ப்ரெஷர், கோபம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாட்களாக அடுத்த நாட்கள் இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வயிறு பிரச்சனை, தேவையில்லாத சந்தேகம் இதெல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. போட்டி உணர்வுகள், அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு. அருமையான நாள் அப்படின்னு சொல்ல முடியல. உடம்பு ஹீட் ஆகும், சில பேருக்கு ஜுரம் வரும், சில பேருக்கு லைட்டா கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸு, பசங்களோட சண்டை, ஒரு மாதிரி நசன் கூடிய நாளாக இருக்கப்படுது. அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்றது நல்லது. பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீட்டுக்கு போனா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கும். தாயாருடைய ஹெல்த்ல அக்கறையா இருக்கணும், கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இந்த பிபி மாதிரி விஷயங்கள், லோ பிபி ஆறுது, இதெல்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் நீங்க ஹெல்த் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு ஒரு போராட்டமான ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் உடம்பும் சரி மனசும் சரி கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள் இருக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு தொண்டை உபாதைகள், ஒரு சில பேருக்கு அண்ணன் தம்பி மூலியமா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களோட அந்யோன்யம் இல்லாமல் இருக்கிறது, இப்படி நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் பிரயாணங்கள்லையும் தோள்பட்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ஒயிட் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டுல பொறுமையா இருக்கணும். குடும்பத்துல அடித்தடி சண்டை நடக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஒரு சில பேருக்கு கண்ணு உபாதைகள், ஒரு சில பேருக்கு பல்லு உபாதைகள் மாதிரி வந்து நிவர்த்தி ஆகும். எக்ஸ்ட்ரீம்லி நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமா இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அண்டர் ப்ரெஷர்ல இருப்பீங்க இன்றைய நாள். ஏன்னா ஹெல்த் வந்து பயங்கர ப்ரெஷர், அதாவது கோவம், ஆக்ரோஷம், டென்ஷனு, தெரியாத புரியாத ஒரு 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 விதமான டென்ஷன் எல்லாமே கொடுக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோவப்படாமல் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எதுலையுமே வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. மற்றபடி இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி இந்த விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கால், பாதம், பேக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மறைமுகமான இடம் ஒன்று. ரெண்டாவது பிரயாணங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு ஏதாவது பண நஷ்டம், இழப்பு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது ஆடம்பரமான இழப்பா இருக்கும், ஆடம்பரமான சுபமான ஒரு பண செலவா இருக்கும். அதனால பெருசா நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ராமேஸ்வர சேதுமாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபங்கள் வரும், பெரிய திருப்தி கொடுக்கும். நிறைய விஷயங்கள்ல நம்ம எடுக்கிறதோட மற்ற விஷயங்கள் சாதகமாக முடியும். ஆனா மூத்தவங்க மூலியமா நமக்கு கொஞ்சம் சண்டை சச்சரவு, தேவையில்லாத மனக்கசப்புகள் இதெல்லாம் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையுமே எக்ஸ்கலேட் பண்ணாம பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். ஏன்னா வேலைகள்ல நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். வேலைகள்ல நீங்க ஒன்று சொன்னா மற்றவங்க ஒன்று சொல்லுவாங்க. இல்லை பிளான் பண்றதே பிரச்சனையா இருக்கலாம். ஒரு முக்கியமான வேலைக்கு போனா கூட அது ஈஸியா நடக்காம நிறைய போராடி சண்டை போட்டு ஒரு காரியத்தை முடிக்கிற மாதிரி வரலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்து செயல்படுத்துவது ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா தெய்வ அனுகிரகம் இருக்கான்னு கேட்டா இருக்கு. ஆனா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயம், பிரயாணங்கள் சார்ந்த விஷயம், மறைமுகமான விஷயங்கள், மோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேருக்கு உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக உணவுல வந்து எந்த அளவுக்கு கோல்டு ஐட்டம் எடுத்துக்கிறீங்களோ, கூலான ஐட்டம் மோர் மாதிரி எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. இந்த நாள் எல்லா விஷயத்துலையுமே சின்ன சின்ன சிக்கல்கள், வாக்குவாதங்கள், சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு தான் இந்த நாளுடைய தெளிவு பிறக்கும். மத்தியானத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும். அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியார் மஞ்சள் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு அதிகப்படியான கோபம், அதிகப்படியான டென்ஷன் இதெல்லாம் இருக்கப்படக்கூடிய நாள். மெயினாக ஹெல்த் பார்த்துங்க. வயிறு, அடிவயிறு, கழிவுகள் போகக்கூடிய பாதை, கிட்னி சம்பந்தப்பட்ட ஹெல்த் இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறதே நல்லது. இன்றைய நாள் நிறைய பேருக்கு நிறைய டென்ஷன் இருக்கும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி எதுலேயுமே கொஞ்சம் ஆக்ரோஷமா இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெளியே போனாலும் நிறைய செலவாகும். அதனால பொறுமையா இருந்து இந்த நாளை வந்து ஹேண்டில் பண்ணணும். மெயினாக இந்த மாதிரி நாட்கள்ல என்ன பண்ணலாம், சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம், கந்தர் சஷ்டி கவசம் படிக்கலாம், சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம். இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லா வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.